Hello guys, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது தமிழில் கண்ணதாசன் அப்படின்ற ஒரு டாபிக் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேஸ்டான டாபிக் தான், ஆனால் நிறைய ஈஸியாக தான் இருக்கும். பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு புக்கில் உள்ள கண்டென்ட் எல்லாம் பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ராஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாக பார்த்துடலாம். மழைப்பொழிவு செவன்த் புக்கில் இருக்குது. உலக மக்கள் ஜாதி, மதம், மொழி முதலியவற்றால் பிரிந்துள்ளனர். இப்பிரிவினைகள் காரணமாக மக்களிடையே முரண்பாடுகளும் மோதல்களும் ஏற்படுகின்றன. எல்லாரிடமும் அன்பு காட்டி அமைதியே வாழ்வியல் நெறியாக கொண்டு வாழ்ந்தால் உலகம் உயர்வடையும். இவ்வுண்மைகளை இயேசு காவியம் வழி அறிவோம். இயேசு காவியம் அப்படின்ற புக்கில் மழைப்பொழிவு அப்படின்ற டாப்பிக்கில் வர்ற கண்டென்ட் அப்படின்றது பார்க்கலாம். சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது என தலைவர்கள் உரியது தலைவர்கள் அவர் என்றார். சாந்தம் சாந்தம் அப்படின்னாலே நமக்கு தெரியும், சாந்தம்னா அமைதி அப்படின்ற பொருள். சாந்தமுடையோர், அமைதி உடையோர் தான் பேறு பெற்றவர்கள் அப்படின்ற தத்துவம்னா உண்மை, உண்மையை இந்த உலகத்துக்கு சொன்னாங்க. இந்த தாரணி, தாரணி அப்படின்னாலும் இந்த உலகத்துக்கு உரியவர்கள் அவங்க தான், இந்த உலகத்துக்கு தலைவர்கள் அந்த சாந்தமுடையவர்கள் தான், அமைதியானவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் யார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மழைப்பொழிவு அப்படின்ற டாப்பிக்கே வந்துட்டு இயேசுநாதர் ஒரு குன்று மேலே ஏறி மக்களுக்கு அறிவுரை சொல்கிறதா வந்து அவங்களோட சீடர்களுக்கு அறிவுரை அப்படின்றது சொல்கிறதா தான் இந்த காவியம் அப்படின்றது இருக்குது. சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது தலைவர்கள் அவர் என்றார். சாந்தம் அப்படின்னா அமைதி, தாரணி அப்படின்னா உலகம், தத்துவம் அப்படின்னா உண்மை. மாந்தரின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம்தான் என்றார். அது மண்ணையும் ஆளும் விண்ணையும் ஆளும் மகத்துவம் பார் என்றார். மாந்தர்னா மனித வாழ்க்கையில, ஓகேவா? மனித வாழ்க்கையில தேவைப்படுவது என்ன? சாந்தம். சாந்தம்னா இங்கே அமைதி, பொறுமை அப்படின்ற வார்த்தையை இங்கே குறிக்கும். மனித வாழ்க்கையில தேவைப்படுவது அப்படின்றது அமைதி, பொறுமையா இருக்கிறது தான். அது மண்ணையும் ஆளும் விண்ணையும் ஆளும் மகத்துவம் பார் என்றார். மண்ணையும் விண்ணையும் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மகத்துவம் அப்படின்னா சிறப்பு மிக்க ஒன்று அந்த சாந்தம், பொறுமை தான் அப்படின்னு இங்கே சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இதில் சாந்தம்னா அமைதி, இங்கே சாந்தம்னா பொறுமையை குறிக்குது. சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம், அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிவிடும் கழகம். ஜாதி, ஓகேவா? பேதம்னா இங்கே வந்து டிஃப்ரென்சஸ், வேறுபாடுகளை குறிக்குது. ஜாதியாலும் கருத்து வேறுபாடுகள் அல்லது இன் டேர்ம்ஸ் கம்யூனிட்டி வைஸ் வேறுபாடுகள் அஸ் வெல் அஸ் கருத்து வேறுபாடுகளை வந்து அதனால உலகம் தள்ளாடுது, நிலை தடுமாடுது. அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிவிடும் கழகம். தர்மம் அப்படின்ற ஒரு அறத்தை நம்பணும் அப்படின்னா இந்த சண்டைகள் எல்லாம் தீந்து அலங் அடங்கிவிடும் கழகம், சண்டையெல்லாம் தீந்து அமைதி அப்படின்றது உலகத்துல நிலவும் அப்படின்னு சொல்றாங்க. ஜாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம், அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிவிடும் கழகம்.
ஓதும் பொருளாதாரம் தனிலும் உன்னத அறம் வேண்டும், புவி உயர்வும் தாழ்வும் இல்லாதான வாழ்வினை பெரிய பெற வேண்டும். ஓதும் பொருளாதாரம், பொருளாதாரம்னா பொருளீட்டுறது, ஓகேவா? தனிலும் உன்னத அறம் வேண்டும், பொருளீட்டுறதுலையும் அறம், அறத்தோடு அறவழியில் நின்று பொருளீட்ட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. புவி, புவினா உலகமா, உலகம் உயர்வும் தாழ்வும் இல்லா தான நில நிலை தான வாழ்வினை பெற வேண்டும். ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு வாழ்வு அப்படின்றத நம்ம பெற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பொருள் ஈட்டுறதுல அறம் அப்படின்றது அறத்துல நின்று பொருள் ஈட்ட வேண்டும். ப்ளஸ் உலகத்துல உ-, உலகத்துல ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு வாழ்வினை நாம் பெற வேண்டும். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர் என இயேசு பிரான் சொன்னார். அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவார், இதுதான் பரிசென்றார். நம்ம ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து இரக்கம் காட்டணும் அப்படின்னா இயேசு பிரான், அதாவது கடவுள் அப்படின்றவங்க நம்ம மேலே இரக்கப்படுவாங்க அப்படின்றத சொல்றாங்க. அது இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவார், இதுதான் பரிசென்றார். இர-, இரக்கம் கொண்டவர்களும் பேறு பெற்றவர்கள். ஃபர்ஸ்ட் அமைதி சொன்னோன்னா அதே மாதிரி இரக்கம் கொண்டவர்களும் பேறு பெற்றவர் தான். ஏன்னா இரக்கம் காட்டி இறைவனின் இரக்கத்தை நாம் பெறுவோம், அதுதான் இந்த உலகத்துல உங்களுக்கான பரிசு அப்படின்னு சொல்றாங்க. இரக்கம் காட்டி இரக்கம் பெறுவோர். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். அவர் அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். மனிதன் வந்து ஆசையில வந்து மட்டும் விழுந்துட்டானா அவன் வாழ்க்கையே வந்து எப்படி ஆயிடும்? பாலைவனமா ஆயிடும். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால், வாயா இருக்கட்டும் வயிறா இருக்கட்டும், ஆசையில விழுந்துட்டா அவன் வாழ்க்கையே பாலைவனமா மாறிடும். அது பயனற்றது, ஓகேவா? ஆனா தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். ஒரு நல்ல மனத்தோட வாழ்ந்தா அவனோட வாழ்க்கையே வந்து மலர் சோலையாக மற்றவங்களுக்கு பயனுடையதாக மாறிவிடும். ஆசையில் விழுந்தால் பாலைவனம், நல்ல மனதோடு வாழ்ந்தால் சோலைவனம். தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு, தினம் தன்னாடு என்றும் பிறநாடு என்றும் பேசும் பொய்யுறவு. தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும், நம்மையும் வாட்டும் பிறரையும் வாட்டும். என்ன சண்டை சச்சரவு? மனிதர்களுக்கிடையே சண்டை வந்தா நம்மளையும் அது துன்புறுத்தும், பிறரையும் துன்புறுத்தும். தினம் தன்னாடு என்றும் பிறநாடு என்றும் பேசும் பொய்யுறவு. ஏன்னா நம்ம வந்து அவங்க வந்து மற்ற இவங்கெல்லாம் வந்து நம்ம நாட்டவங்க, இவங்கெல்லாம் வேற நாடு அப்படின்னு பேசி அது வந்து ஒரு உண்மையில்லா உறவுகள் அப்படின்னு நம்ம அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு, தினம் இவை இல்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. ஒரு கண் இமைக்கும் நொடிக்குள்ள உலகத்துல எவ்வளோ போட்டி பொறாமைகள், அதெல்லாம் வந்து ஒரு பயனற்ற கனவுகள் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இவை இல்லாம, இதெல்லாம் இல்லாம அமைதியாக மட்டும் வாழ்ந்தா இதயம் மலையளவு மலையளவு உயர முடைந்த ஒரு உயர்ந்த மனமாக இதயமாக மாறிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவை இல்லாது அமைதிகள் செய்தால், அமைதியாக இது எது இல்லாமல் போட்டி பொறாமைகள் இல்லாமல் அமைதியாக வாழ்ந்தால் இதயமே மலையளவு உயர்ந்ததாக நம்ம ஒரு கிரேட்டாக நம்மளை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? கண்ணதாசன். சாந்தம் அமைதி, மகத்துவம் சிறப்பு, பேதங்கள் வேறுபாடுகள், தாரணி உலகம், தத்துவம் உண்மை, இரக்கம் கருணை. அப்படியே பாடல் பொருள் படிச்சிடலாம். பாடலின் பொருள்: தாம் சீடர்களுக்கு அறிவுரை கூற எண்ணிய இயேசுநாதர் ஒரு குன்றின் மீது ஏறி நின்று பேசத் தொடங்கினார். சாந்தம் என்னும் அமைதியான பண்பு கொண்டவர்கள் பேறு பெற்றவர்கள். இந்த உலகம் முழுவதும் அவர்களுக்கே உரியது. அவர்களே தலைவர்கள் ஆவர். யார் தலைவர்கள் அப்படின்னா சாந்தம் அமைதியானவர்கள் தான் வந்து தலைவர்கள் என்ற உண்மையை இயேசுநாதர் கூறினார். மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. மண்ணையும் ஆளும் விண்ணையும் ஆட்சி செய்யும் பெருமையுடையது என்றார். பொறுமை மண்ணையும் விண்ணையும் ஆட்சி செய்யும். இவ்வுலகம் ஜாதிகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நிலை தடுமாறுகிறது. அறம் செய்கின்ற ஒன்றனை நம்பிய பிறகு சண்டைகள் நீங்கி உலகம் அமைதியாகிவிடும். அறம் பொருள் ஈட்டுவதிலும் அறவழியில் பின்பற் அறவழியை பின்பற்ற வேண்டும். இவ்வுலகம் ஏற்றத்தாழ்வு இல்லா வாழ்வை பெற வேண்டும். இரக்கமுடையோரே பேறு பெற்றவர் ஆவார். அவர்கள் பிற உயிர்களின் மீதும் இரக்கம் காட்டி இறைவனின் இரக்கத்தை பெறுவார். இதுதான் அவர்களுக்கு பரிசு. இரக்கம் காட்டி இரக்கத்தை இறைவனின் இரக்கத்தை பெறுவதுதான் அவர்களுக்கான பரிசு. மனிதன் ஆசையில் விழுந்துவிட்டால் அவனது வாழ்வு பாலைவனமாகி பாலைவனம் போல் பயனற்றதாகிவிடும். அவன் நல்ல உள்ளத்தோடு வாழ்ந்தான் அவன் வாழ்க்கை மலர் சோலையாக மாறிவிடும். மனிதர்கள் சண்டை சச்சரவு தாமும் துன்புற்று சண்டை சச்சரவுகளால் தாமும் துன்புற்று பிறரையும் துன்புறுத்துகின்றனர். மேலும் அவர்கள் தன்னாடு என்றும் பிறநாடு என்றும் பேசி உண்மையில்லா உறவுகளாக வாழ்கின்றனர். கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் நடக்கும் ஆயிரம் போட்டிகளால் பயனற்ற கனவுகள் தாம் தோன்றுகின்றன. இவை இல்லாமல் அமைதியாக வாழ்ந்தால் இதயம் மலையளவு உயர்ந்ததாக மாறிவிடும். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இவர் கவியரசு என்னும் சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். இதே மாதிரி இன்னொருத்தர் கவியரசு என்று அழைக்கப்படுகிறார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன். சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றங்குடி அடிகளார். முடியரசனுக்கும் கவியரசு அப்படின்ற பேர் இருக்குது. கண்ணதாசனுக்கும் கவியரசு அப்படின்ற பேர் இருக்குது. காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்களில் பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். ஏராளமான திரைப்பட பாடல்கள் எழுதியுள்ளார். இவர் தமிழக அரசவை கவிஞராக இருந்தார். வேற யார் தமிழக அரசவை கவிஞராக இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் இயேசு காவியம். இந்நூலில் உள்ள மழைப்பொழிவு அப்படின்ற பகுதியில் சில பாடல்கள் இங்கே இருக்குது. இயேசு காவியம் அப்படின்றது இயேசுவோட வாழ்க்கை வரலாறு ப்ளஸ் அவர் கூறும் அறிவுரைகளை பற்றின ஒரு காவியம். இதுதான் கண்ணதாசனோட கடைசி, அவங்க எழுதுனதுல கடைசி காவியம் அப்படின்றது இயேசு காவியம். இது வந்து திருச்சி சிறையில் இருக்கும்போது எழுதுவாங்க இயேசு காவியம்.
மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. சாந்த குணம் உடையவர்கள் உலகம் முழுவதையும் பெறுவர். மலை பிளஸ் அளவு, தன் பிளஸ் நாடு. இவை இல்லாது. சாந்தம் அமைதி, மகத்துவம் சிறப்பு, தாரணி உலகம், இரக்கம் கருணை. நெக்ஸ்ட் காலக்கணிதம். இதுவும் கண்ணதாசனோட ஒரு பாடல் அப்படின்றது. கவிஞன் என்பவன் யார்? அவன் குணம் என்ன? அவன் பணி என்ன? மனம் என்னும் வயலில் சொல்லேர் உளன உழவ உழவனாக சொல்லேர் உழவனாக சிந்தனை விதையாக தூவி மடமைகளை பறித்து தத்துவ நீர்ப்பாய்ச்சி அறம் என்னும் கதிர் அறுப்பவன் கவிஞன். காலத்தை கணிப்பதால் காலத்தை வென்றவனாகிறான் காலக்கணிதன். யாரு? கவிஞனை சொல்கிறாங்க. மனம் மனசு அப்படின்ற வயலில் சொல் அப்படின்ற ஏர் உழவனாக சிந்தனை அப்படின்ற விதைகளை தூவி மடைமைகளை பறித்து தத்துவம் அப்படின்ற நீரை பாய்ச்சி அறத்தை வந்து கதிரா அறுப்பான். யாரு? கவிஞன். கவிஞன் யானோர் காலக்கணிதம். கவிஞன் அப்படின்னா காலத்தை கணிப்பவன், அதனால காலத்தை வென்றவன் ஆகிறான். கருப்படு பொருளை உருப்பட வைப்பான். ஒரு வேணாம் அப்படின்ற ஒரு கருத்தையே வந்து உருப்பட வைப்பான், ஒரு யூஸ்ஃபுல்லாக மாற்றுவான். புவியில் நானோர் புகழுடை தெய்வம். இந்த உலகத்தில் நான் ஒரு புகழ்பெற்ற ஒரு தெய்வம். பொன்னினும் விலைமிகு பொருளென் செல்வம். பொன்னை விட விலை மிக் விலை மிகுந்த பொருள் தான் என்னோட செல்வம். அதுதான் புகழ் அப்படின்ற செல்வம் எனக்கு இருக்குது. இவை சரியென்றால் இயம்புவதென் தொழில். ஏதாச்சும் உண்மை இது கரெக்டு அப்படின்னு இருந்தால் அதை மற்றவங்களுக்கு சொல்கிறது தான் என்னோட தொழில். இவை தவறாயின் எதிர்ப்பதன் வேலை. ஏதாச்சும் தப்பு அப்படின்னா, தப்பானது நம்ம ஊரில் நடக்குது அப்படின்னா அதை எதிர்த்து பேசுகிறது என்னோட வேலை. ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை. ஆக்கல் உருவாக்குறது, கொடுக்கிறது, அழிக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு கடவுளும் நானும் அறிந்தவையே. அறிக. செல்வர் தங்கையில் சிறைப்பட மாட்டேன். செல்வர் தங்கையில் பணக்காரவங்களுக்கு கையில் நான் வந்து காசு கொடுத்தோன்னா அவங்க சொல்கிறத நான் வந்து கேட்டுட்டு அவங்களுக்கு அடிமையாக இருக்க மாட்டேன். பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன். பதவியில் உள்ளவங்களுக்கும் பயப்பட மாட்டேன். பாசம் மிகுந்தேன், பற்றுதல் மிகுந்தேன். பாசமுடையவன், அதே போல் பற்று, மற்றவங்க மேலே பற்று அப்படின்றது இருக்கும். ஆசை தருவன அனைத்தும் அனைத்தும் பற்றுவேன். ஓகே. உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன். என்கிட்ட இருந்துச்சுன்னா மற்றவங்க சாப்பிட்றதுக்கு தருவேன். இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன். இல்லைன்னா எமர் இல்லத்தை தட்டுவேன்.
வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புற தேனை ஊர்ப்புற தருவேன். என்னென்னா வண்டாக இருந்து மலர்களில் உள்ள தேனை பருகி அதை மற்றவங்களுக்கு நான் தருவேன். பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாததன சில சொல்லி முனைவேன். கம்பன், பாரதி, பாரதிதாசன் சொல்லாததை நான் வந்து சொல்ல முனைவேன். புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. மற்றவங்கள பற்றி எழுதும்போது புகழ்ந்தேன் அப்படின்னா எனக்கு புல்லரிக்காது. அதே போல் திட்டுறேன், இகழ்கிறேன் அப்படின்னா எனக்கு மனசு கஷ்டப்படாது. வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிரு திருக்கையான் வனவிலங்கு அல்லேன். கல்லா மரமாக காடு மேடாக மாறாதிருக்க அங்கே மாறி மாறி நான் இருக்கிறது நான் ஒன்றும் வனவிலங்கு கிடையாது. மாற்றம் எனது மானிடத் தத்துவம். மாற்றம் அப்படின்றது இருக்கும். மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவை எவை தீமை எவை எவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை. எது தீமை எது நன்மை அப்படின்னு அறிந்து நான் என்னோடய வழியில் நடப்பேன். தலைவர் மாறுவார் தர்பார் மாறும். தலைவர் மாறுவாங்க, தர்பார் மாறும். தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். தத்துவம் அப்படின்றது என்றைக்குமே அட்சய பாத்திரமாக இருக்கும். கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பது தான் நாட்டின் சட்டம். காலக்கணிதன் கவிஞர். காலக்கணிதம் என இப்பகுதி கண்ணதாசன் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. கண்ணதாசன் கவிதைகள். முத்தையா அப்படின்ற இயற்பெயர் கொண்ட கண்ணதாசன் இன்றைய எந்த ஊரில் பிறக்கிறாங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் சிறுகூடல்பட்டியில் பிறக்கிறாங்க. பெற்றோர் சாத்தப்பன் விசாலாட்சி ஆவார். ஃபஸ்ட்டு திரை இசை பாடல்கள், திரைப்பட பாடல்களில் எப்போ ஃபஸ்ட்டு நுழையிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கலங்காதிரு மனமே அப்படின்ற பாடல் மூலியமாக தான் திரைப்பட பாடலாசிரியராக மாறுறாரு. திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் கண்ணதாசன். சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் இவர் திகழ்ந்தவர். தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். சாகித்ய அகாடமி விருது அப்படின்றது சேரமான் காதலி அப்படின்ற புதினத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வாங்கியிருக்காங்க. இவர் தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் சிறப்பிக்கப்பட்டிருந்தார். கவி சக்கரவர்த்தியும் கவியரசும். கவி சக்கரவர்த்தினா கம்பர். நதியின் பிழையன்று நறுபுனலின்மை யன்றே பதியின் பிழையன்று பயந்த நமைப்புறந்தான் மதியின் பிழையன்று மகன் பிழையன்று மைந்த விதியின் பிழைநீ இதற்கென்னை வெகுண்டதென்றன். நதி பதி மதி விதினா கம்பன்.
நதி வெள்ளம் காய்ந்துவிட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா. விதி நதி காய்ந்துவிட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி தான் அப்படின்றது சொல்கிறது கண்ணதாசன். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல், இது ஒரு சினிமா பாடல். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர்கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. கண்ணதாசன். ஒரு ஒரு பாடல், திரைப்பட பாடல் கண்ணதாசனோடது. ஒரு லைன் ஓல்டு தமிழ் புக்கில் பாருங்கள். கண்ணதாசன் என எண்ணற்றோர் மரபு கவிதைகள் புனைந்து தமிழ் அன்னைக்கு மேலும் வன வளமும் வனப்பும் சேர்த்துள்ளனர். மரபு கவிதைகள் அப்படின்றது கண்ணதாசன் புனைவதில் ஒரு சிறப்பாக இருந்திருக்கிறார். நடுவண் அரசின் நிறுவனமான சாகித்ய அகாடமி ஆண்டுதோறும் ஒவ்வொரு வருஷமும் இந்திய மொழிகளில் உள்ள சிறந்த இலக்கியங்களை தெரிவு செய்து விருது வழங்கி வருகிறது. இதுதான் சாகித்ய அகாடமி விருது. கண்ணதாசனுடன் நேர்காணல் நிகழ்த்துவது போன்ற ஒரு உரையாடல் அப்படின்றது பார்க்கலாம். ஐயா வணக்கம், தங்கள் நேரில் கண்டு உரையாடுவதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு பையன் சொல்கிறான். வணக்கம் தம்பி, எனக்கும் உங்களை போன்ற மாணவர்களுடன் பேசுவது என்றால் மகிழ்ச்சி தான். அவர் இப்படி பேசும்போது எனக்கும் என் பள்ளி காலம் அப்படின்றது நினைவுக்கு வந்துவிடும். அப்படியா, தங்கள் பள்ளி வாழ்க்கையை பற்றி கூறுங்கள். எங்கள் ஊரின் ஒரு சந்திலேயே சந்திலே ஏட்டு பள்ளிக்கூடம். எந்த ஊர்? சிறுகூடல்பட்டியில் ஒரு சந்தில் ஏட்டு பள்ளிக்கூடம் ஒன்று இருந்தது. நாலு வயதில் நாலு வயது அப்பள்ளியில்தான் என் தொடக்க கல்வி தொடங்கியது. அடுத்து ஆங்கில பள்ளிக்கூடம் ஒன்றில் படித்தேன். ஃபஸ்ட்டு ஏட்டு பள்ளிக்கூடம், அடுத்து ஆங்கில பள்ளிக்கூடத்தில் படித்தார். அங்கு பள்ளி கட்டணம் அப்படின்றது மூன்று ரூபாய். அந்த பணத்தை கட்ட முடியாமல் பலமுறை வெளியே அனுப்பப்பட்டேன். இருப்பினும் ஏழாம் வகுப்பு வரை, நாலாம் வகுப்புல வந்து ஏட்டு பள்ளிக்கூடம், சாரி நாலு வயதில் ஏட்டு பள்ளிக்கூடம், பின்பு மூன்று ரூபாய்க்கு ஆங்கில பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தாங்க. ஏழாம் வகுப்பு வரை படிக்க முடிஞ்சது. பிறகு பிறகு அமராவதி புதூர் அப்படின்ற குருகுலத்தில் உண்டி உறைவிட உண்டி உறைவிட பள்ளி அப்படின்றது இருக்குது. ஏழாம் வகுப்பு வரை படித்த என்னை ஐந்தாம் வகுப்பில் தான் திரும்ப சேர்த்துக்கிட்டாங்க. அமராவதி புதூர் குருகுலத்தில் உண்டி உறைவிட பள்ளியில் ஏழாம் வகுப்பு வரை ஆல்ரெடி படித்த என்ன திரும்ப ஐந்தாம் வகுப்பில் சேர்த்துக்கிட்டாங்க. ஐயா, தங்களுக்கு பாடல் எழுதும் ஆர்வம் எப்போது தொடங்கியது தோன்றியது? எழுதுவதற்கு முன்னால் வானொலி கேட்பதிலும், வானொலி கேட்கிறது, ரேடியோ, நூல் எழுதுறதுல தான், நூல் படிக்கிறதுல தான் வந்து ஆர்வம் அதிகமாக இருந்தது. வானொலியில் பாடலை கேட்டுக்கிட்டே இருந்து அதை பாட கற்றுக்கிட்டாங்க. அப்புறம் ராகத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்களுக்கு நூல்களை படிக்கும் ஆர்வம் மிகுதி என கூறினீர்களே, அதை பற்றி? பத்து பன்னிரெண்டு வயதில், ஒரு பத்து பன்னெண்டு வயசில் நாவல் படிக்கிறது ரொம்ப ஆசையாக இருந்தது. சரத்பாபுவின் கதைகள் தான் வந்து ப்ளஸ் பங்கிம் பாபுவின் கதைகளும் விரும்பி படிப்பேன். கண்ணதாசன் யாரோட கதைகளை விரும்பி படித்தாங்க அப்படின்னா சரத்பாபு, பக்கிம் பாபு. எந்த வயதில் பாடல் எழுதினீர்கள்? பனிரெண்டு வயதிலேயே எனக்குள் ஆர்வம் ஆற்றல் இருப்பதனை உணர்ந்தேன். தங்கள் அந்த வயதில் எழுதிய பாடலும் எழுதிய இடமும் நினைவில் உள்ளதா? முதல்ல எழுதிய பாடல் அப்படின்றது பன்னெண்டு வயதில் ஊரணி கரையில் அமர்ந்து வீணா கானம் விடியும் முன் கேட்டது. கர்ணாமிர்தம் காதுக்கு இனிமை, தூக்கம் கலைந்தது துள்ளி எழுந்தேன், படுக்கையில் இருந்தே பருகினேன் அமுதம். இந்த நாலு வரி தான் நினைவில் உள்ளது. வீணா கானம் விடியும் முன் கேட்டது, கர்ணாமிர்தம் காதுக்கு இனிமை, தூக்கம் கலைந்தது துள்ளி எழுந்தேன், படுக்கையிலிருந்தே பருகினேன் அமுதம். இதுதான் அவரோட முதல் முதல்ல எழுதின பாடல் வரி. பனிரெண்டு வயதில் எழுதியிருக்காங்க. தமிழ் கவிதை உலகில் மாபெரும் மன்னர் நீங்கள். தங்களைப் போல் எங்களுக்கும் பாடல் எழுத ஆவல், வழிகாட்டுவீர்களா? தம்பி, இன்று நம்முடைய நம்மிடையே நூல்களை படிக்கும் புழக்கம் குறைந்து விட்டு வருகிறது. நேரத்தை வீணாக்காமல் உங்களால் முடிந்தவரை நல்ல நல்ல நூல்களை படியுங்கள். வெற்றி பெறுவதற்கான முதற்படி அதுதான். அடுத்து உங்களை சுற்றி நிகழ்வதையும் உற்று நோக்குங்கள். பிறர்படும் பிறர்படும் துன்பமும் துயரமும் உங்களுக்கு நேர்ந்ததாக உணருங்கள். எழுதுங்கள். உங்கள் பெயர் தமிழ் இலக்கிய வரலாற்றில் இடம்பெறும். இதில் வந்துட்டு குயில் பாட்டு அப்படின்றது கண்ணதாசன் கிடையாது. பொறுத்துக. கண்ணதாசன் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படின்ற பொது உடைமை கருத்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.